உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவில் அருகே உள்ள மிகவும் பழமை வாய்ந்த சிவகங்கை பூங்கா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புனரமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru தலைமையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிவகங்கை பூங்காவினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தனர். பின்னர் பூங்காவினை சுற்றி பார்க்க சென்றபோது தஞ்சை பெரிய கோவில் கோபுரத்தை பார்த்ததும் அமைச்சர் KN Nehru அது உள்ள போனால் நம்ம கதை முடிந்தது என்று கூறினார். இதனை கேட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் சிரித்துக்கொண்டே MLA சந்திரசேகரனை தட்டி கொடுத்தார். உடனே MLA சந்திரசேகரனும் எவ்வளவு சிரமப்பட்டு என்னை கோவிலுக்கு கூப்பிட்டனர், நான் போகவில்லை, 2 தொகுதி அவுட், பத்திரிகையில் நீ என்ன வேணா எழுதிக்க என்று போய்விட்டேன் என்று சிரித்தபடியே பேசிக் கொண்டிருந்தார். இப்படி திமுகவினர் மிரளவும் அளவிற்கு தஞ்சை பெரிய கோவில் அப்படி என்னதான் செய்தது என்பதை பார்க்கலாம். தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டில் எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாக நிலைத்து நிற்பது தஞ்சை பெரிய கோவில். சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவிலை சுற்றி எத்தனையோ நம்பிக்கைகளும் கதைகளும் உலா வந்தாலும் அதில் அரசியல் தலைவர்களை இன்றளவும் அச்சுறுத்தும் ஒரு மூட நம்பிக்கை உள்ளது. அதாவது தஞ்சை பெரிய கோவில் எந்த VIPக்கள் வந்து சென்றாலும் ஒன்று பதவி பறிபோகும் அல்லது உயிர் போகும் என்ற குருட்டு நம்பிக்கை இன்றளவும் இருந்து வருகிறது. இப்படி ஒரு சென்டிமெண்ட் என்பது தமிழகம் தாண்டி இந்திய அரசியல் தலைவர்களை பாதித்து உள்ளது என்பதே நிதர்சனம். இந்த கோவிலுக்கு பிரதமர், ஜனாதிபதி, முதலமைச்சர் என்ற வேறுபாடெல்லாம் இல்லை. அதிகார வர்க்கத்தில் இருந்தால் அதிகாரம் பறிபோகும், இல்லையேல் உயிர் பறிபோகும். இந்த பட்டியலில் இந்திரா காந்தி, MGR, கலைஞர் என VVIPகளும் அடங்குவர். 1976ஆம் ஆண்டு தஞ்சை பெரிய கோவில் ராஜராஜ சோழனுக்கு சிலை வைக்க கருணாநிதி தலைமையிலான தமிழக அரசு கோரிக்கை வைக்க இக்கோவில் தொல்பொருள் இலாகாவால் பாதுகாக்கப்படும் கோவில் என்று கூறி புதிய சிலை வைக்க அனுமதி மறுத்தது இந்திரா காந்தி தலைமையிலான மத்திய அரசு. இதற்கிடையே கோவிலுக்குள் வராகி அம்மனுக்கென புதிய மண்டபம் எழுப்பி குடமுழுக்கு செய்ய திட்டமிடப்பட்டிருந்தது. இதனை சுட்டிக்காட்டிய கலைஞர் கருணாநிதி ராஜராஜனுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று வாதிட்டார். இதனால் மத்திய அரசானது வராகி அம்மனுக்காக கட்டப்பட்ட புதிய மண்டபத்தை இடிக்க உத்தரவிட்டது. இந்த சர்ச்சைதான் அரசியலுக்கும் பெரிய கோவிலுக்கும் இடையே நடந்த நிகழ்வுகளின் ஆரம்ப புள்ளி. வராகி அம்மன் மண்டபம் முழுவதுமாக இடிக்கப்பட்டது ஜனவரி 31, 1976 என்று கூறப்படுகிறது. அன்றைய நாள்தான் கருணாநிதி அரசு கலைக்கப்பட்டது. இதனை அடுத்து எமர்ஜென்சி வர அதன் பிறகு இந்திரா காந்தி படுதோல்வி அடைந்து ஆட்சியை பறிகொடுத்தார். சொல்ல போனால் இந்திரா காந்தி தலைமையிலான மத்திய அரசுதான் வராகி மண்டபத்தை இடிக்க உத்தரவிட்டது. அதனாலேயே அவரது ஆட்சி பறிக்கப்பட்டது என்று அப்போது சொல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ராஜராஜ சோழனின் 1000வது முடிசூட்டு வைபவம் நடந்தது. அந்த விழாவில் கலந்து கொண்ட அப்போதைய முதலமைச்சர் MGR கோயிலிலேயே மயக்கமடைந்ததாக கூறப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக சில நாட்களிலேயே அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் இந்திரா காந்தியின் படுகொலையும் அரங்கேறியது. 1997ஆம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது தஞ்சை பெரிய கோவிலில் நடந்த கும்பாபிஷேகத்தின் போது யாகசாலையில் தீ விபத்து ஏற்பட்டு 48 பேர் உயிரிழந்தனர். இதற்கெல்லாம் தஞ்சை கோவில்தான் காரணம் என்று வதந்திகள் அதிக அளவில் பரவியது. அதாவது தஞ்சை பெரிய கோவிலுக்குள் சென்றால் ஒன்று பதவி போகும் அல்லது உயிர் போகும் என்பதுதான். ஆனால் கலைஞரோ மூட நம்பிக்கையை உடைத்தே தீருவேன் என்று கூறி பெரிய கோவிலின் 1000வது ஆண்டு விழாவை வெகு விமர்சையாக கொண்டாட உத்தரவிட்டார். முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவ்விழாவில் கலந்து கொண்டதோடு கனிமொழி, ஆராசா, கோசி மணி உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மூட நம்பிக்கையை உடைப்பதாக கூறி விழா நடத்திய திமுக அரசு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதன் தொடர்ச்சியாக 2G spectrum பிரச்சினையால் திமுக காங்கிரஸ் உறவில் சிக்கல், கனிமொழி, தயாலு போன்றோரிடம் சிபிஐ விசாரணை, கலைஞர் டிவி அலுவலகத்தில் ரெய்டு என பெரிய கோவில் சாபம் நிரூபணமானது. இறுதியாக கலைஞரின் தலைமையிலான திமுக அரசு 2011 தேர்தலில் ஆட்சியை இழந்தது. அதன் பிறகு 10 ஆண்டுகள் திமுகவால் ஆட்சி கட்டிலில் ஏற முடியவில்லை. கலைஞரால் மீண்டும் முதலமைச்சராக முடியவில்லை. 2020 அதிமுக அரசானது பெரிய கோவிலின் தேரோட்டத்தை நடத்தியது. அது கோவிலுக்கு வெளியில் நடக்கும் விழா என்பதால் தான் அதை அதிமுக அரசு நடத்தியதாகவும், இல்லை என்றால் அதையும் நடத்தியிருக்க மாட்டார்கள் என்றும் விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. என்னதான் கோவிலுக்கு வெளியில் நடந்தாலும் அதிமுகவிற்குள் சிக்கல்கள் உருவானது. கட்சி பிளவு, சட்டமன்ற தேர்தல் தோல்வி, மக்களவை தேர்தல் தோல்வி என அடுத்தடுத்து இன்னல்களை சந்தித்து வருகிறது அதிமுக. மாமன்னன் கட்டிய கோவிலை உலகமே கொண்டாடும் போது தமிழக ஆட்சியாளர்கள் மட்டும் ராசி, சென்டிமெண்ட், சாபம் என்ற பெயரில் மூட நம்பிக்கையில் இருந்து வருகின்றனர். அதன் வெளிப்பாடுதான் அண்மையில் அமைச்சர் KN Nehru சொன்னது. இதையெல்லாம் உடைக்கும் வகையில்தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாமன்னன் ராஜராஜ சோழனின் பிறந்த நாள் இனி அரசு விழாவாக கொண்டாடப்படும் எனவும் ராஜராஜ சோழன் மணிமண்டபத்தை பொலிவூட்டவும் உத்தரவிட்டார். என்னதான் முதலமைச்சர் மூட நம்பிக்கைகளை தவிடுபொடியாக நினைத்தாலும் திமுக சீனியர்களுக்கு அந்த பயம் போகவில்லை.